الیہ اللبرار واصحابہ اللخियार وازواجہ طیبات طاہرات ووسیکم عباد اللہ وایایا ولم بتقوا الله اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم اومن شر حاسد اذا حسد صدق الله مولانا العظيم وقال نبي الله صلى الله عليه وسلم الحسد يأكل الإيمان كما يأكل النار الحطب صدق نبي الله صلى الله عليه وسلم يلا بالله الله من أنبوم لا نكرون يوم நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் சொல்லல்லாஹு அலைஹு சல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோஃபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை வெட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அருள் பிரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாஹுவின் எல்லையில்லா பேர் அருளால் அல்லாவும் ரசூலும் மனிதர்கள் தங்கள் உயர்வை தேடுவதற்கு அனுமதிக்கிறார்கள் வாழ்க்கையில் எப்போதுமே உயர்வான நிலையை ஆசைப்படுவதற்கும் அனுமதி வழங்குகிறார்கள் பிரார்த்தனை செய்வதற்கும் அனுமதிக்கிறார்கள் நான் உயர்நிலை பெற வேண்டும் சொர்க்கத்தை கூட நீ கேட்கிற போது சொர்க்கத்தை கொடு என்று கேட்காதே நபி பெருமானார் எப்படி கேட்க வேண்டும் ஜன்னுசை கொடு ரப்பே என்று கேள் ஏன் சுவர்க்கம் நிறைய இருக்கிறது ஆளில் ஜன்னா ஜன்னத்துள் புருதவு சொர்க்கத்தில் எல்லாம் உயர்ந்த சொர்க்கம் நீங்கள் உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்கள் என்றார்கள் நான் என் வாழ்க்கையில் வணக்கத்தில் உயர்வில் மறுமையில் மிக விரிந்த சோனபதியை அடைவதற்கு கூட என் பிரார்த்தனை எப்படி இருக்க வேண்டும் உயர்தரமான எண்ணத்தை கொடுறப்பே என்று நின் கேள் வாழ்க்கை மட்டத்தில் உயர்வை நோக்கி பயணிக்க வேண்டும் வாழ்வை தேடுவதிலும் வாழ்வாதாரத்தை தேடுவதிலும் உயர்ந்து நில் கொடுக்கும் கரமுடையவனாக நீ வாழ்ந்து விடு என்றார்கள் கொடுக்கும் கரமுடையவனாக விடு என் தெரியுமா அது மேலே இருக்கிற உயர்ந்த கரம் என்றார்கள் கொடுக்கும் கரம் உயர்ந்த கரம் உன் கரம் கூட உயர்ந்திருக்க வேண்டும் விட வேண்டாம் வாங்கும் கரம் தாழ்ந்திருக்கும் கொடுக்கும் கரம் உயர்ந்திருக்கும் நீ உயர்ந்த கரமுடையவனாக வாழு என்கிறார்கள் வல்லல் நபிகள் உயர்ந்த கரம் வாங்குகிற தாழ்ந்த கரத்தை விட சிறந்தது நமக்கு அந்த வாழ்க்கையில் உயர்ந்திருக்க வேண்டும் நான் உயர வேண்டும் என்று ஆசை இருக்க வேண்டும் மாத்திரம் அல்ல வணக்கத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும் வணக்க வழிபாட்டில் உன்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள் நீ வணக்கத்தில் குறைந்து விடுவாய் நீ மார்க்க சேவையில் குறைந்து விடுவாய் உன்னை விட மேலே உள்ளவர்களை பார்

உன்னை விட மேலே உள்ளவர்களை தான் வணக்கத்திலும் வழிபாட்டிலும் நீ பார்க்க வேண்டும் அப்போதுதான் நீனும் உயர்வாய் இன்னும் உன் வணக்கம் உயரும் இன்னும் நீ விரிவான வாழ்க்கையை நோக்கி பயணிப்பாய் இதை உத்தம நபிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள் வாழ்க்கையில் உயரணும் வாழ்விலும் உயரணும் வாழ்வாதாரத்திலும் உயர வேண்டும் கொடுக்கும் கரம் எப்போது கிடைக்கும் இருக்கும் போது கிடைக்கும் இருக்கும் வாழ்க்கை நீ தேட வேண்டும் இதில் கருத்துகள் எல்லாம் வித்தியாசம் நான் உயரணும் உயர்ந்த நிலைக்கு போகணும் உயர்வான வாழ்க்கையை தேடணும் உயர்வான வணக்கத்தை தேடணும் உயர்வான சொர்க்கத்தை தேடணும் அத்தனையும் அனுமதி ஆனால் இன்னொருவன் வளர்ந்திருக்கிறானே அவனை பார்த்து ஏங்காதே என்றார்கள் வளர்ந்து நிற்பவனை பார்த்து ஏங்காதே நீ வளரு நீ உயர் நீ உயர்ந்து வரப்பார் உயர்ந்து நிற்பவனை பார்க்காதே வணக்கத்தில் உயர்ந்தவனை பார்க்கணும் வழிமாறுகளை பார் நபிமார்களை பார் சாடிகளை பார் அவர்களை போல் வணக்கம் செய்ய வேண்டும் என்ற ஆசை வரும் உலகத்தில் உன்னை விட உயர்ந்து நிற்பவனை பார்க்காதே வணக்கத்தில் உயர்ந்து நிற்கிறவங்களை பார்க்கணும் நான் வணங்கணும் ஆசை வரும் உலகத்தில் உன்னை விட மேலே நிற்கிறான் அல்லவா வாழ்வாதாரத்தில் பொருளாதாரத்தில் அவனை பார்க்க வேண்டாம் ஏன் பார்க்க வேண்டாம் பொறாமை ஏற்படும் பொறாமை ஏற்படும் நீ வளர்வதற்கு அனுமதி வளர்ந்தவனை பார்த்து ஏங்காதே என்றார்கள் அவன் இப்படி ஆயிட்டானே அவன் மேலே போயிட்டானே அவன் மேலே போகிற போது நீ அவனை பார்க்க கூட தடை செய்து விட்டுக்கொள் உனக்குள்ளே தடை உண்டாக்கிக்கொள் உனக்குள்ளே பொறாமை உணர்வுகள் வந்து வந்துவிடும் பொறாமை வந்துச்சுன்னா அவனை அழிக்கணும்னு என்ன வரும் அவரை மாதிரி நான் இருக்கணும் அது ஆசை எதிர்பார்ப்பு அனுமதி அவரை கீழே இறக்கணும் அது பொறாமை மேலே போனவனை இறக்க நினைக்கிற பொறாமை வேண்டாம் அல் ஹத் ஈமான் பொறாமைக்கு ஒரு சக்தி இருக்குது மகனே அது நீ கொண்டிருக்கிற ஈமானையும் கொள்கையையும் கூட அழித்து விடும் உன் ஈமானின் பவரை அழிக்கும் பொறாமை நெருப்பை பார்த்தாயா நெருப்பை பார்த்தாயா நபி பெருமானார் சொல்ல கேட்கிறார்கள் விறகின் மீது நெருப்பை வைத்தால் அது விறகை அழித்து விடும் விறகின் மீது நெருப்பை வைத்தால் நெருப்பு விறகை அழித்து விடும் விறகு சாம்பலாக போகிவிடும் அதேபோல் உனக்கு பொறாமை வருமா உன் ஈமானை அழித்து விடும் அடுத்தவர்களை இயக்க பார்வை பார்க்க வேண்டாம் அவனை பார்த்து ஏன் இயங்குகிறாய் அவனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நீ ஏன் பொறாமைப்படுகிறாய் இன்னொரு பக்கம் நபிகள் நாயகம் அல்லாஹ் சொல்கிறான் எப்படி நான் அவனை உயர்த்தினேன் அவன் வாழ்வாதாரத்தை உயர்த்தினேன் அவனை மிகப்பெரிய வசதி வாய்ப்போடு ஆக்கியிருக்கிறேன் அவனை பார்த்து நீ பொறாமைப்படுகிறாயா என்னை அல்லவா எதிர்க்கிறாய் நீ என்னை எதிர்க்கிறாய் கொடுத்தவன் நான் நான் கொடுத்தேன் அவனுக்கு வாழ்க்கையை வளத்தை பொருளை பொருளின் மேம்பாட்டை பதவியை அந்தஸ்தை கொடுத்தது நான் நீ அவனை போராமைப்பட்டு அவன் அழிய வேண்டும் என்று நினைத்தால் என்னை எதிர்க்கிறாய் என்று அல்லாஹ் சவால் விடுகிறான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் செல்லலே செல்லாம் என்னை எதிர்த்து பார் முடியுமா உன்னால் யாருக்கும் தீங்கு செய்ய நம்ம நினைக்க கூடாது பொறாமை என்பது தீங்கு செய்ய வைக்கும் பொறாமைதான் நிறைய வேறுகளை கொலை வரைக்கும் கொண்டு சேர்த்தது ஒருத்தர் மேல வந்த பொறாமை அவரை கொலை செய்ய அளவுக்கு போகிறது ஒருத்தர் மீது வரக்கூடிய பொறாமை அவரை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று கொண்டு சேர்க்கிறது தீங்கு செய்வதற்கு தூண்டும் சக்தி பொறாமைக்கு இருக்கிறது ஆதமின் மகனின் வரலாறை குரான் சொல்கிறது இரண்டு பேர் ஆதமின் மக்கள் அல்லா சொன்னான் வத்துல அடைகிம் இரண்டு மக்களின் வரலாறை சமுதாயத்திற்கு சொல்லுங்கள் திருக்குறான் என்பது ஓதுவதற்கு மாத்திரமல்ல சமூகத்தில் எடுத்துச் சொல்லப்பட வேண்டும் ஆயிரம் ஆயிரம் இதயங்களுக்கு சிகிச்சை திருக்குறானில் இருக்கிறது அல்லாஹ் சொன்னான் ஆதமலை அவர்களின் இரண்டு மக்களின் வரலாறை சமூகத்தில் சொல்லுங்கள் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார் ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்பட்டார் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி தான் இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் எதிரி வெளியில இல்ல கூட பிறந்தவன் தான் அண்ணனுக்கு தம்பி எதிரியாகிறான் தம்பிக்கு அண்ணன் எதிரியாகிறான் வெளியிலே இல்லை எதிரிகள் வீட்டுக்குள்ளேயே எதிரிகள் வளர்கிறார்கள் ஏன் அண்ணன் வளர்ச்சியை தம்பியால் தாங்க முடிவதில்லை தம்பியின் உயர்வை அண்ணனால் ஏற்க முடிவதில்லை பொறாமை வரும் அவனை அழிக்க வேண்டும் பழிவாங்க வேண்டும் அவன் அந்த பொறாமை அல்லாஹ் குரானில் சொன்னான் இப்படி கேளுங்கள் பொறாமைப்படும் போது அந்த பொறாமை தீங்கில் இருந்து என்னை பாதுகாப்பாயாக அல்லாவே பாதுகாப்பு தேடச் சொல்கிறான் பூமா நபிகள் அவர்களை பொறாமை மனிதனின் வீரியத்தை குறைத்து விடும் ஒருத்தர் மேல நம்ம பட்டோம்னா அந்த பொறாம பார்வை சில வேறுகளை படுக்க போட்டுடும் அதனாலதான் தான் அல்லாஹ் இப்படி சொன்னான் நாயகமே நீங்கள் பாதுகாப்பு கேளுங்கள் அல்லாஹ் பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அந்த தீங்கில் நான் பாதிக்கப்படாமல் பாதுகாப்பாயாக திருக்குற ஆணில் அப்படி ஒரு பிரார்த்தனையை பூமா நபி அவர்களுக்கு அல்லாவே கற்றுக் கொடுக்கிறான் அது நபி பெருமானம் பாதுகாப்பு தேடுவதற்கு மாத்திரம் கத்துத்தரப்பட்டதல்ல நீங்களும் நானும் சமூகம் உள்ளவரையிலும் பாதுகாப்பு கேட்க வேண்டும் நம்முடனேயே இருப்பார்கள் அவர்களின் பொறாமை நம்மை பாதித்து விட கூடாது தேடுங்கள் என்கிறான் நான் ஒரு அழகான செய்தி ஒன்று படித்தேன் இந்த செய்திகளை பதிவு செய்கிற வரலாற்று பெருமக்கள் முற்கால அரசர் ஒருவர் இருந்தார் எல்லாருக்கும் பாடமான வரலாறு ஒரு பேரரசர் அவர் அருகாமையில் ஒரு ஞானிக்கு இடம் கொடுத்தார் ஒரு ஞானி சூஃபி நல்ல மனிதர் அவ்வப்போது அரண்மனை வரும்போதெல்லாம் அரசர் எழுந்திரித்து மரியாதை கொடுப்பார் அந்த ஞானியை அருகாமையில் வைப்பார் அவர் சில நல்ல அறிவுரைகளை சொல்வார் அரசர் தன் வாழ்க்கையின் பொக்கிஷமாக எடுத்துக் கொள்வார் நல்லவர்களோடு நெருக்கம் கிடைப்பது அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்ததன் அடையாளம் என்றார்கள் நபிகள் நாயகம் நல்லவர்களோடு நெருக்கம் கிடைப்பது அல்லாஹ் உன்னை தேர்ந்தெடுத்ததன் அடையாளம் எனவே நல்லவர்களின் நெருக்கம் எப்போதுமே இருக்க வேண்டும் அவர்களின் நல்ல சொற்கள் மிகச்சிறந்த அவர்களின் நாவில் புறப்படுகிற அந்த வார்த்தைகள் நமது இதயத்திற்கு சிகிச்சையாக அமையும் அல்லாஹ் செய்வானாக அந்த சூபியும் ஞானியும் பேரரசரின் அருகாமைக்கு வரும்போதெல்லாம் அரசர் அவரை மதிப்பார் ரொம்பவும் மதிப்பார் எழுந்திரித்து வரவேற்பு கொடுத்து அருகாமையில் இருக்க வைத்து அவர் சொல்லும் செய்திகளை செவிதாப்பார் அத்தனை கண்ணியத்தோடு அரண்மனை விட்டும் அவர் புறப்படும் போது வழி அனுப்பி வைப்பார் வெகுமதிகளை கொடுப்பார் இது அங்க இருக்கிற ஒருத்தருக்கு பிடிக்கல இதுதான் உலகம் அங்க இருக்கிற ஒருத்தருக்கு பிடிக்கல எப்படி இவர் அரசட்டை இவ்வளவு மதிப்பு வாங்கி விட்டாரு அருகாமையில் இருக்கிற அளவிற்கு இன்னும் சொன்னா அவர் பேச்ச அரசர் கேட்கிறார் அல்லவா எழுந்திருச்சு மரியாதை கொடுக்கிறார் இத நம்ம வளர விட்ட ஆபத்தாச்சே நம்ம மதிப்பு கிடைக்காது நமக்கெல்லாம் இவ்வளவு மதிப்பு கொடுக்கலையே இவரை வளர விடக்கூடாது ஒவ்வொரு இடத்திலும் உடன் இருப்பவர்களாக உடன் இருப்பவர்களே பொறாமைக்காரர்களாக மாறுகிறார்கள் பொறாமைக்காரர்கள் வெளியிலே இல்லை அலுவலகங்களில் அரசு பணிகளில் சமூக பணிகளில் இருப்பவர்கள் தான் பராமரிக்காரர்களாக அவர்கள் உருவம் எடுக்குவார்கள் உருவம் எடுக்கிறார்கள் அவர் எழுந்திருச்சு போன பின்னால ரொம்ப நாளா நடக்குது அந்த தொடர்பு ஒரு நாள் தாங்க முடியாம அரசட்டு வந்து சொன்னார் பேரரசே இந்த வந்துட்டு போறாரு சூபி அவரை நீங்க பெருசா நினைக்கிறீங்க அவர் சரியான ஆள் அவரை அவர் பெருசா நினைக்கிறீங்க அவர் சரியான ஆள் இல்ல உங்க பேரில் அவருக்கு நல்ல அபிப்பிராயம் அரசு பேரில் அவருக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை என்னப்பா சொல்ற ஆமா உங்களையே குறைபடுகிறார் எப்படி சொல்ற அவரு உங்களுக்கு வாய் நாட்டம் எடுக்குதுன்னு சொல்றார் அரசருக்கு வாய் நாற்றம் இருக்குது அரசர் கிட்ட போய் என்னால பேச முடியல அரசர் என்ன கிட்ட கூப்பிடுறாரு எனக்கு அவருக்கு கிட்ட இருக்க முடியல அவர் வாயில் திருநாற்றம் இருக்கிறது என்று சொல்லுகிறார் இல்லையப்பா ஆமா நீங்க வந்தா பாருங்க அவர் உங்க கிட்ட வரும்போது மூக்கல வாய பொத்திக்கிடுவாரு அப்படி மூக்களையும் வாயிலையும் கை வச்சிட்டு தான் கிட்ட வருவார் ஏன் அப்படி வருகிறார் உங்க பேச்சில வாயு நாற்றம் அவரால் தாங்க முடியல என்று அவர் எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு உங்க பக்கத்துல நீங்க கூப்பிடுறதுனால மூக்களை கை வச்சிட்டு என்றார் அரசர் பார்த்தாங்க இப்படி வரைக்கும் பார்வை பாக்கலையே ஒவ்வொரு ஆளையும் பார்க்கும் போது அப்படி பாக்கிறது இல்ல தெரிஞ்ச தான் அப்படி ஒரு பார்வை பார்க்க வேண்டியிருக்குது சரிப்பா நாளைக்கு வந்தா நான் பாத்துக்கிறேன்டா மறுநாளைக்கு அவர் வர்றதுக்கு முந்தி இவர் வேகமா அவர் சூஃபியை போய் சந்திச்சு நேரா காலையில அரண்மனைக்கு அவர் காலையில பதினோரு மணிக்கு வருவாருன்னா காலையில எட்டு மணிக்கு தன்னுடைய வீட்டுக்கு ஒரு விருந்தாளியா வரணும்னு கூட்டு போயிட்டார் அந்த ஆளு எங்க வீட்டுக்கு விருந்தாளியா வரணும் கூட்டு போய் வெங்காயம் பச்சை பூண்டுகளை எல்லாம் நிறைய வச்சு அரைச்சி விஷயமா கொடுத்துட்டார் அதெல்லாம் வாயு நாற்றத்தை உண்டாக்குற பொருள் பூண்டு வெங்காயம் இந்த பொருள்களை பச்சையாக அதை வேற மாதிரி தயிர்கள்லாம் போட்டு கொடுத்துட்டார் அவர் நல்லா சாப்பிட்டுட்டு அரண்மனைக்கு வருகிறார் வரும்போது அரசர் கொஞ்சம் கோபம் நம்ம கூட வந்து பெரிய மனுஷன் நினைக்கிறோம் சூஃபின்னு நினைக்கிறோம் அன்னைக்கு அரசர் எழுந்திருக்க கூட யோசிக்கிறார் இவருக்கு எழுந்திருக்க வா அப்படிங்கிறமா உட்காந்துக்கிட்டார் வந்தார் உட்காந்தார் பேசினார் அரசர் பார்த்தாரு இந்த மனுஷன் ஏன் அவன் சொன்னது சரியா ரைட்டா தப்பா அது கரெக்டா கிட்ட வாப்பான்னா அரசர் துன் மின் கிட்ட வான்னா கிட்ட வரும்போது வாயில கை வச்சிட்டார் ஏன்னா இவர் வாயிலிருந்து வெங்காயம் வாடை வரும் பூண்டு வாட வரும் சாப்பாடு அந்த கொடுத்து அனுப்பியிருக்கிறார் எவ்வளவு திட்டமிட்டு ஒருத்தரை பழி வாங்க நினைக்கும் போது அதுக்கு தக்க யோசனையும் கிடைக்குது பாருங்க எப்படி பழி வாங்கிறது அவரை கொண்டு போய் விசேஷமான சாப்பாடுங்கிற பேரால வாயு நாற்றம் எடுக்கிற சாப்பாடை கொடுத்து அது அவர் வாயை பொத்தும் மூக்கப் மூக்க சேர்த்து பொத்துவாரு வாயையும் மூக்கையும் சேர்த்து பொத்த அரசருக்கு அந்த நம்பிக்கை உறுதியாகணுமே எல்லாம் செய்து அனுப்பிட்டார் இங்க இருந்து அங்க போறார் அரசன் பக்கத்துல வாப்பாங்க கிட்ட வாங்குறார் கிட்ட வரும்போது கையை பொத்திக்கிட்டார் அரசர் விளங்கிட்டார் அந்தளும் சொன்னது கரெக்ட் யாரு நம்மகிட்ட வா இப்படி சொன்னானே அது கரெக்ட் தான் அது உண்மை அப்படியானால் இவர் நம் மீது நல்ல எண்ணம் இல்லை இவர் நம்முடைய நாற்றம் தாங்காதவராக இருக்கிறார் நமக்கு ஒரு தப்பு நம்ம நாட்டம் இருக்குதுன்னு தீர்மானித்திருக்கிறாரு உடனே ஒரு கடிதத்தை எழுதினார் அரசர் இதை கொண்டு போய் நம்முடைய அமைச்சரவை பாரு அது என்னன்னு இந்த வெகுமதிக்கு எழுதுவாங்க வெகுமதி அரசர்கள் கொடுக்கறதா இருந்தா எழுதி கொடுப்பாங்க அந்த பேப்பரை கொண்டு போயாச்சுன்னா அங்க அவங்களுக்கு சன்மானம் கிடைக்கும் அப்படி ஒரு பேப்பரை எழுதி நீ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வாங்கியாண்டார் அதுல அவரு எழுதின விஷயம் என்னன்னா வருவாரு ஆள் அங்கேயே கதையை முடிச்சிருங்க அங்கேயே கதையை முடிச்சிருங்கன்னு எழுதி அவரை கிளீர் பண்ணி முடிச்சிட்டு கதையை அடையாளம் எனக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு ஒரு கடிதம் அதை இவர் எடுத்துல பார்க்கல வாங்கி மடிச்சுட்டு வெளியில வர்றாரு அந்த ஆள் ஓடி வந்தார் யாரு வெங்காயம் கொடுத்தார பூண்டு கொடுத்தார் போறாமப்பட்ட ஓடி வந்து என்னப்பா எங்க போற அரசு அங்க கொடுக்க சொன்னாங்க அவருக்கு தெரியும் இங்க சன்மானம் கொடுக்கறதுக்கு தான் அந்த பேப்பர் அரசர் கொடுப்பார் ஆஹா நம்ம அரச இவ்வளவு விஷயத்தை போட்டு விட்டும் இன்னும் சன்மானத்தை இல்லவா கொடுக்க போகிறார் நம்ம ரெண்டு பேரும் நீண்ட கால நண்பர்கள் அந்த எனக்கு என் குடும்பம் எல்லாம் கஷ்டப்படுது அந்த சன்மானத்தை நான் வாங்கிக்கிறேன் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா இவர் அரசவைக்கு வரும்போதெல்லாம் இரண்டு சொற் பயன்படுத்துவார் இரண்டு சொற்களை பயன்படுத்துவார் அல் அவர் ரெண்டு சொல் அவர் சொல்ற வார்த்தை உபகாரம் செய்கிறவருக்கு நல்லது செய்தவருக்கு நீங்க நல்லது செய்யுங்க நல்லது செய்தவங்களுக்கு அவர் நல்லதே போதுமானது நல்லது செய்தவருக்கு அவர் நல்லதே போதுமானது ஒள் முசி சாத்துகு கேடு செய்தவர் தீங்கு செய்தவர் அவர் தீங்கே அவருக்கு பொறுப்பானது தீங்கு செய்கிறாரே அவருக்கு அவர் தீங்கே போதும் அவருக்கு இன்னொரு தீங்கு செய்ய வேண்டியது இல்லை நல்லவருக்கு அவர் செய்த நல்லது அவரை காப்பாற்றும் தீங்கு செய்தவரை அவர் தீங்கு விடும் இது அவருடைய சொத்தொடர் அரசருடைய சபையில் வந்து உட்கார்ந்த உடனே அந்த வார்த்தையை தான் முதல்ல சொல்வார் அது எல்லாருக்கும் பாடமாயி போச்சு அரசரும் கேட்டு கேட்டு பாடம் இப்போ இவர் சொல்றாரு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்பா அரசர் பெரிய சன்மானம் தந்திருக்கிறா நான் பேப்பர் எனக்கு கொடுத்துறேன் இந்த மனுஷன் கொஞ்சம் இறக்க உள்ள மனுஷன் இன்னைக்கு காலையில் நமக்கு நாஷ்டா எல்லாம் கொடுத்துருக்கிறானே அப்படி இந்த பேப்பரை கையில கொடுத்துட்டார் அவர் திறந்தே பார்க்கல இவரும் திறந்து பார்க்கல பேப்பர் நேரம் அங்க கொண்டு போய் இருக்கிறார் போன உடனே பேப்பர் வாங்கி படிச்சிட்டு ஆளை பிடிச்சி கட்டி போட்டாங்க என்னப்பா இல்ல அரசர் கதையை முடிக்க சொல்லி இருக்கிறாங்க முடிச்சிட்டு அடையாளமா அந்த விஷயத்தெல்லாம் தலையெல்லாம் அங்க அனுப்ப சொல்லி இருக்கிறாங்க இல்ல எனக்குள்ளது இல்லப்பா இந்த பேப்பர் வேற ஒருத்தனுக்கு நான் அரசர் கொண்டு வந்த கடிதம் ஆயிரம் காரணம் சொன்னாலும் திரும்ப அனுப்பப்படாது அரசரின் கடிதம் இதுக்கு திரும்புதல் என்பது இல்லை வேற ஆளுக்கோ உனக்கோ கொண்டு வந்தவருக்கு தான் இங்கே கூலி என்று சொல்லி அவரை உள்ளே கொண்டு போய் முறையாக செய்ய வேண்டியதை செய்து அவர் அல்லாட்டை அனுப்பிட்டாங்க மறுநாள் காலையில முறைப்படி அரண்மனைக்கு வருகிறார் அரசருக்கு ஆச்சரியம் நேற்று தானே அனுப்பி வச்சோம் உங்க நைக்கியர்லாம் வந்துட்டு போயிருக்கணுமே கேள்வி கணக்குல முடிஞ்சிருக்கணும் இங்கே வருகிறாரே வாங்க எழுந்திரிச்சாரு அரசர் பார்த்தோன்னு மரியாதை வருது எழுந்திருத்தார் உட்காருங்க நேத்து கடிதம் கொடுத்த வேற ஒண்ணும் இல்ல அந்த கடிதத்தை நம்ம நண்பர் பேர சொல்றார் எனக்கு கூட அவருக்கு கொடுத்து அவர் கொண்டு போயிட்டார் கொண்டு போயிட்டாரா ஆமா போய் சேர்ந்துட்டாரா அவர் போய் சேர்ந்துட்டார் கடிதத்தை கொண்டு அப்படியா கேட்டார் நீ எம் மேல தப்பா இருக்கிறதா ஒரு அபிப்பிராயம் நேத்து மூக்கல கை வச்சீங்களே அது வேற ஒண்ணும் இல்ல அவர்தான் எனக்கு ஒரு சாப்பாடை கொடுத்தாரு அந்த சாப்பாட்டுல வெங்காயம் புண்டெல்லாம் போட்டு ஒரு மாதிரியான வாட அரசர் கிட்ட வாங்கன்னு சொல்லும்போது போது நம்ம திருநாற்ற அரசரை சங்கடப்படுத்த கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வாயிலும் மூக்கிலும் கை வைத்துக் கொண்டேன் என்றார் அரசர் சொன்னார் சதக்தா நீ உண்மையை சொன்னாய் இப்போதும் சொன்னாய் எப்போது சொல்லுகிறாய் அல் முசி கேடு செய்தவனுக்கு அவன் கேடை போதுமானது கேடு செய்தவனுக்கு அவன் கேடை போதுமானது நீ உனக்கு கொடுக்கப்பட்ட கடிதம் உயிர் எடுக்கப்படும் கடிதம் உயிரை பழிவாங்கும் கடிதம் அவன் உனக்கு கேடு செய்தான் அவன் உயிர் இப்போதே போய்விட்டது என்றார் அரசர் இங்கே உண்மை புரியும் என்று வரலாற்று பெருமக்கள் இந்த வரலாற்றை ஆழமாக எழுதிவிட்டு உலகத்தில் பொறாமை என்பது இத்தனை பெரிய சூழ்ச்சியை செய்யும் உயிரை எடுப்பதற்கு கூட பொறாமை உதவியாக இருக்கிறது அவர் அழிக்க நினைத்தார் ஆனால் ஒன்று அழிக்க நினைத்தவர் அழிந்து போவார் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் போராமைங்கிறதுக்குள்ள தன்மை என்ன நமக்கு தான் நஷ்டம் அவருக்கு நஷ்டம் இல்லை அல்லாஹ் வேற சொல்லிவிட்டான் நான் கொடுத்ததை நீ எதிர்க்கிறாயா அப்படியானால் இவர் போராமையால் அவரை அழிக்கவும் முடியாது இன்னொரு பக்கம் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான் எனவே வளருவோம் உயர்வோம் உயர்ந்த வாழ்க்கையை நோக்கி பறகு பரப்போம் சிறகடிப்போம் இரண்டு சிறகையும் அடித்து பறக்க வேண்டும் துன்யாவில் உயர வேண்டும் ஆஹ்ராவிலும் உயர வேண்டும் உலகத்தை மட்டும் தேர்ந்தெடுத்தவர்கள் நல்ல மனிதர்கள் அல்ல மறுமையை தேர்ந்தெடுத்து உலகத்தை விட்டவர்களும் உயர்ந்த இடத்திற்கு வர முடியாது என்று ஞானிகள் எழுதுவார்கள் உலகமும் தேவை மறுமையும் தேவை இரண்டிலும் உயர வேண்டும் எப்படி உயர வேண்டும் அல்லாவையும் ரசூலையும் திருப்திப்படுத்தி உயர வேண்டும் நான் உயர வேண்டும் என்பதை அனுமதித்த அல்லாஹ் அல்லாவின் தூதர் இன்னொருவரை பார்த்து ஏங்காதே என்றார்கள் உயர்ந்தவர்கள் மீது பொறாமைப்படாதே என்றார்கள் அதில் மிகுந்த கவனம் இருக்க வேண்டும் பொறாமை குணம் ஈமானை பாதிக்கும் என்ற அந்த செய்தியை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன் எல்லாம் அல்ல அல்லாஹு சுபகான குவத்தாலா பொறாமையில் இருந்து பாதுகாப்பானாக யாருக்கும் தீங்கு செய்வதிலிருந்து பாதுகாப்பானாக நல்லது செய்தவருக்கு நல்லதே கிடைக்கும் என்ற அந்த சித்த தாங்கம் நம் வாழ்க்கையிலும் பழிக்க செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் பிரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் அலை அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் அஸ்லாம் வலைக்கம் வர